இஷ்டமான சுதந்திரத்தை கஷ்டப்பட்டு வாங்கினோம். கஷ்டப்பட்டு வாங்கியதால் இஷ்டம் போல வாழ்கிறோம். நஷ்டமெல்லாம் எத்தனையோ நமக்கு வந்த போதிலும், நஷ்டமெல்லாம் எத்தனையோ நமக்கு வந்த போதிலும், அந்த கஷ்டமெல்லாம் தான் மறந்து ஒற்றுமையை காட்டுவோம். அந்த கஷ்டமெல்லாம் தான் மறந்து ஒற்றுமையை காட்டுவோம். இஷ்டமான சுதந்திரத்தை கஷ்டப்பட்டு வாங்கினோம். கஷ்டப்பட்டு வாங்கியதால் இஷ்டம் போல வாழ்கிறோம். இஷ்டமான சுதந்திரத்தை கஷ்டப்பட்டு வாங்கினோம். கஷ்டப்பட்டு வாங்கியதால் இஷ்டம் போல வாழ்கிறோம். கஷ்டப்பட்டு வாங்கியதால் இஷ்டம் போல வாழ்கிறோம். நஷ்டமெல்லாம் எத்தனையோ நமக்கு வந்த போதிலும், நஷ்டமெல்லாம் எத்தனையோ நமக்கு வந்த போதிலும், கஷ்டமெல்லாம் தான் மறந்து ஒற்றுமையை காட்டுவோம். கஷ்டமெல்லாம் தான் மறந்து ஒற்றுமையை காட்டுவோம். எத்தனையோ இன்னல்களை அனுபவிச்சாங்க. எத்தனையோ இன்னல்களை அனுபவிச்சாங்க. எப்படியோ தான் பொறுத்து கொடி பிடிச்சாங்க. எத்தனையோ இன்னல்களை அனுபவிச்சாங்க. எப்படியோ தான் பொறுத்து கொடி பிடிச்சாங்க. எல்லையில்லா கொடுமைகளை தினம் தினம் பட்டு, எல்லையில்லா கொடுமைகளை தினம் தினம் பட்டு, எதிர்த்து நின்று வெள்ளையனை விரட்டி விட்டாங்க. ஆமாம், எதிர்த்து நின்று வெள்ளையனை வெற்றி கண்டாங்க. இஷ்டமான சுதந்திரத்தை கஷ்டப்பட்டு வாங்கினோம். கஷ்டப்பட்டு வாங்கியதால் இஷ்டம் போல வாழ்கிறோம். இஷ்டமான சுதந்திரத்தை கஷ்டப்பட்டு வாங்கினோம். கஷ்டப்பட்டு வாங்கியதால் இஷ்டம் போல வாழ்கிறோம். ஜாதி மத பேதமெல்லாம் தான் மறந்தாங்க. சாதாரண மனிதர்களாய் வாழ்ந்து வந்தாங்க. ஜாதி மத பேதமெல்லாம் தான் மறந்தாங்க. சாதாரண மனிதர்களாய் வாழ்ந்து வந்தாங்க. சாதனைகள் எத்தனையோ செய்த தலைவர்கள், சாதனைகள் எத்தனையோ செய்த தலைவர்கள், அவர்கள் சாகும் வரை போராடியே தேசம் காத்தாங்க. அவங்க சாகும் வரை போராடியே தேசம் காத்தாங்க. இஷ்டமான சுதந்திரத்தை கஷ்டப்பட்டு வாங்கினோம். கஷ்டப்பட்டு வாங்கியதால் இஷ்டம் போல வாழ்கிறோம். இஷ்டமான சுதந்திரத்தை கஷ்டப்பட்டு வாங்கினோம். கஷ்டப்பட்டு வாங்கியதால் இஷ்டம் போல வாழ்கிறோம். வாங்கி தந்த சுதந்திரத்தை காத்திட வேண்டும். வாங்கி தந்த சுதந்திரத்தை காத்திட வேண்டும். வாழும்போது நல்ல.
நல்லதையே செய்திட வேண்டும். வாங்கி தந்த சுதந்திரத்தை காத்திட வேண்டும். வாழும்போது நல்லதையே செய்திட வேண்டும். வாசமுள்ள மலர்களாக நாம் எல்லாருமே, வாசமுள்ள மலர்களாக நாம் எல்லோருமே வாழ்ந்து காட்டி பாரதத்தை உயர்த்திட வேண்டும். நாமும் வாழ்ந்து காட்டி பாரதத்தை உயர்த்திட வேண்டும். ஜெய் ஹிந்த்.